Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானின் அலுவலகத்தில் இருந்து நவீன இயந்திர துப்பாக்கிகள் மீட்பு. சஹ்ரான் தங்கியிருந்த அறை தொடர்பில் விலகாத மர்மம். யாழில் திருவிழாவில் பெண் வேடமிட்டு சூட்சமான திருட்டு, சிக்கிய நால்வர். யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் கோரம், களவுக்கு சென்ற இளைஞன் தாக்கி மூதாட்டி பலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மைத்ரி பகிரங்கம். தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல், ரஷ்யா மீது உக்ரைன் அதிபர் குற்றச்சாட்டு. அதிபர் டிரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் போர்க்கொடி. கனடாவில் குருத்வாரா மீது தாக்குதல், காலிஸ்தான் பயங்கரவாதிகள் அட்டூழியம். தொடர்வன விரிவான செய்திகள். பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து 2 நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களிலிருந்து செய்திகள் கசிந்துள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் 2 நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்தது அவர்கள் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடி படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். விலையுயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான M16 நவீன இயந்திர துப்பாக்கியில் M203 grenade ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள். அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டதாம். 2 துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 ஏப்ரல் 14ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை சஹ்ரான் தங்கியிருந்த சங்கரில்லா நட்சத்திர ஹோட்டல் அறையில் அதற்கு முன்னர் யார் தங்கியிருந்தார்கள் என பதிவு செய்யப்படாமல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுக்காக சஹ்ரானும் இல்ஹாமும் தங்கியிருந்த கொழும்பில் உள்ள சங்கரில்லா ஹோட்டலின் அறை எண் 616 என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த அரசாங்கத்திடம் இது பற்றி கேட்டபோது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் அப்படியொன்றும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். சஹ்ரான் இந்த அறைக்கு வருவதற்கு முன்னர் சிலர் இந்த அறையில் தங்கியிருந்ததாக நீதிமன்ற பதிவேடுகளில் ஷங்கரில்லா மேலாளர் ஒப்புக்கொண்டுள்ளார். எனவே அப்படி ஒரு விடயம் இல்லை என கூற முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழில் இடம்பெற்ற திருவிழாவில் சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் பெண் வேடமணிந்த ஆண் உள்ளிட்ட 2 ஆண்களும் 2 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இணுவில் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது பக்தர்களின் சுமார் 4 பவுன் சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளது. சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் ஆலய சூழலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய நால்வரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நால்வரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஒடுத்துறை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரின் வீட்டிற்கு ஆழியவலை பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் சென்று கலந்துரையாடிய போது வாக்குவாதம் மாறி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த ஆழியவலையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் மதுபோதையில் இருந்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் நேற்றைய தினம் களவுக்கு சென்ற இளைஞன் தாக்கியதில் மூதாட்டி ஒருவர் பலியாகியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் 2 வயோதிப பெண்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று காலை தேவாலயத்திற்கு சென்றுள்ளார்கள். இருவரும் தேவாலயத்திற்கு சென்றிருப்பார்கள் என்ற எண்ணத்தில் அயல் வீட்டு இளைஞன் திருடுவதற்காக அங்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த வயோதிப பெண் அந்த இளைஞனை கண்டவேளை அந்த இளைஞன் கொட்டான் ஒன்றினால் குறித்த பெண்ணை தாக்கி கொலை செய்துள்ளார். தடவியல் காவல்துறையுடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை காவல்துறையினர் குறித்த இளைஞனை கைது செய்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமே என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையொன்றின் செய்திக்கான நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். JR காலம் தொட்டு மஹிந்த காலம் வரை இந்நாட்டில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அதுபோன்ற ஒரு சம்பவமே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எனக்கு தெரிந்த விடயங்களை நான் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் தெரிவித்துள்ளேன். அவற்றை வெளியிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமே ஆகும். அமெரிக்காவின் CAI உளவு பிரிவும் இதனை உறுதி செய்துள்ளது. கருணா பிள்ளையான் போன்றோர் கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தர்களை, பௌத்த பிக்குகளை படுகொலை செய்தவர்கள். அவர்களுக்கு எனது ஆட்சி காலத்தில் எந்தவொரு அமைச்சு பதவியும் வழங்கப்படவில்லை என்றும் மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
24 மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ந்தும் தாக்குதல் நடாத்துவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு உக்ரைனுடனான தாக்குதலை 24 மணி நேர போர் நிறுத்தம் செய்வதாக ரஷ்ய அதிபர் புடின் நேற்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் போர் நிறுத்தம் பற்றிய தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார் அதிபர் புடின் என்றும் எல்லை நகரங்களான குர்ஸ்க், பெல்கோட் போன்ற நகரங்களில் ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தி வருகிறது என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜெலன்ஸ்கி சமூக ஊடக வீடியோவில் தெரிவித்ததாவது: ஈஸ்டர் நாளில் இன்று நாங்கள் நாட்டிற்கு அமைதி திரும்பும் என்ற நம்பிக்கையை கைவிட வேண்டாம் என்றும் 1152 நாட்களாக அவர்களுடன் பயணித்து வரும் கடினமான போரின் பாதையை கடக்க விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். உக்ரைன் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காது. உங்களுக்கு அருகில் நிற்பவர்களில் ஆண்களில் பெண்களில் தீமைக்கு அது நேரம் இருக்கலாம். ஆனால் கடவுள் தனது நாளை பார்த்து கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது. நாம் எதை பாதுகாக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். யாருக்காக எதற்காக போராடுகிறோம் என்பதும் நமக்கு தெரியும். வாழ்க்கை ஒரு நாள் வரும். அந்த அமைதி நாள் உக்ரைனின் நாள். அந்த நாள் ஒரு நூற்றாண்டுக்கு நீடிக்கும். நாம் மீண்டும் ஒன்று கூட முடியும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நமது தாய்நாடு விடுவிக்கப்படும். வெற்றியின் நாள் வரும். இந்த போரில் உக்ரைனியர்களின் உறுதி மற்றும் தியாகம் தொடர்ந்து உலகின் கவனத்தை ஈர்க்கிறது. இவ்வாறு அந்த வீடியோவில் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கொள்கைகளை எதிர்த்து நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்க அதிபராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஜனவரி 20 பதவியேற்றார். அரசின் செலவினங்களை குறைக்கும் நோக்கில் பல்வேறு துறைகளில் பணிபுரிந்த ஊழியர்களை அவர் பணி நீக்கம் செய்தார். மேலும் அமெரிக்காவுக்கே முன்னுரிமை என்ற கொள்கையின்படி பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரிகளை விதித்தார். தொடர்ந்தும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களது நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வருகின்றார். அரசுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபடும் வெளிநாட்டு மாணவர்களின் விசாக்களை ரத்து செய்து அவர்களையும் நாட்டை விட்டு வெளியேற்றி வருகின்றார். அதிபர் டிரம்பின் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கேன்சாஃப் என்ற பெயரில் அமெரிக்காவின் பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கானோர் கூடி கடந்த 5ஆம் தேதி போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக இந்த போராட்டம் நேற்றும் நடைபெற்றது. New York, Washington, Texas, San Francisco உள்ளிட்ட நகரங்களில் அதிபர் டிரம்பின் கொள்கைகளை கண்டித்து பதாதைகளை ஏந்தி ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நியூயார்க்கில் பிரதான நூலகத்திற்கு வெளியே கூடிய மக்கள் அமெரிக்காவில் மன்னர்கள் இல்லை, கொடுங்கோன்மையை எதிர்க்க வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பினர். இதுபோல டெக்சாஸ், வாஷிங்டன் உள்ளிட்ட நகரங்களிலும் அதிபர் டிரம்புக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. கனடாவின் வான்கூவர் நகரில் உள்ள குருத்வாராவை காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடாத்தி சேதப்படுத்தியுள்ளனர். நேற்று நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்த குருத்வாரா 1906ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக குருத்வாரா நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், காலிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் பயங்கரவாதிகள் சிலர் புனிதமான வழிபாட்டு தளத்திற்குள் நுழைந்து சேதப்படுத்தியதுடன் பிரிவினைவாத கோஷம் எழுப்பி சென்றனர். இந்த சம்பவம் எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது.
கனடாவில் வாழும் சீக்கிய சமூகத்தினர் மத்தியில் பயத்தையும் பிரிவினையும் தூண்டவுமே இத்தகைய செயலில் பயங்கரவாதிகள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களின் செயல் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு மாறாக எங்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. பயங்கரவாத சக்திகள் வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.